மதுரை மாவட்டத்தை சேர்ந்த velu aasaan சொல்லக்கூடிய பறை இசை கலைஞருக்கு வந்து padma shri விருது கிடைச்சிருக்கு.
அது பறை இசைக்கு நம்ம ஆளுங்களுக்கு கிடைக்குதுனாக்கா அதை விட சந்தோஷமான விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. அதுவும் தமிழர்களுக்கு கிடைக்குதுனாக்கா ஒரு வாழ்த்த வேண்டிய ஒரு விஷயம் தான்.
ஒருத்தவங்களுக்கு ரெக்கக்னைசேஷன் கிடைக்குதோ இல்லையோ, கண்டிப்பா அந்த வேல்யூ வந்து அவங்க கொண்டுட்டு வந்து தான் ஆகணும்.
விருது கொடுக்குற மூலிமா நிறையா சோஷியல் மீடியாவில் எக்ஸ்போசஸ் ஆவாங்க.
கல்ச்சரை வந்து நம்ம மறக்கக்கூடாதுன்றதுக்கு இது ஒரு அங்கீகாரம்.
படிக்க படிக்க தான் படிப்பு வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு கலையை செய்ய செய்ய தான் எல்லாமே வளர்ந்துட்டு வரும். இந்த மாதிரி விருதுகள் கொடுக்கும்போது மற்றவங்களுக்கு அது ஆசை வரும்.
இங்க காமிக்கிறனால தான் எங்களுக்கு மலேசியால வந்து இன்னும் நிறைய வந்து ஓ இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி மியூசிக் இருக்கு சொல்லிட்டு நாங்களும் ரொம்ப அட்மயர் பண்ண ஆரம்பிக்கிறோம்.
தமிழவங்களா இருக்கிறதுக்கு நம்மளுக்கு இதெல்லாம் இருந்தது, இது இல்லாம போயிடுச்சுன்னா நம்மளுக்கு என்ன இருக்கும்? அப்படி ஒரு ஒரு ஐ ஓப்பன் இது.
மதுரையை சேர்ந்த பறை இசை கலைஞர் velu ஆசானுக்கு வந்து padma shri கிடைச்சிருக்கு.
ஆ. அது ஒரு ஊக்குவிப்பு இல்லையா? எல்லாரும் அந்த மாதிரி நாட்டுப்புற இசையை அஹ், படிக்கணும், கற்றுக்கணும், பாடணும்.
நீங்க மலேசியால கேட்பீங்களா?
மலேசியாவில் நாங்கள் பார்ப்போம். இந்த டிவிலலாம் நாட்டுப்புற இசை வரும். இப்போ செந்தில் ராஜலட்சுமியெல்லாம் வந்து நாட்டுப்புற இசை தானே, அவங்களெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம், ஆமா.
நான் பார்த்துருக்கேன்.
அது பறை இசைக்கு நம்ம ஆளுங்களுக்கு கிடைக்குதுனாக்கா அதை விட சந்தோஷமான விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. அதுவும் தமிழர்களுக்கு கிடைக்குதுனாக்கா ஒரு வாழ்த்த வேண்டிய ஒரு விஷயம் தாங்க.
இது மாதிரி நாட்டுப்புற கலைஞர்களுக்கு padma shri கொடுத்து கௌரவிக்கிறதுமா அது எந்த அளவுக்கு நல்ல விஷயமா இருக்கும்?
அவங்களோட தொழில் கொஞ்சம் வளர்ச்சி பெறறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்தியா ஃபுல்லாக வந்து என்னென்னா நாட்டுப்புற இசை அவங்களோட இது வந்து தொழில் ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல மாதம் மாதம் சம்பாதிக்கிறதுக்கு. இந்தியா ஃபுல்லாக அது பரவிச்சுனாக்கா அப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு இசை இருக்குது, ஒரு கலை இருக்குது அப்படின்றத பார்த்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மற்ற ஸ்டேட்டில் இல்லாமல் அவங்கள வந்து ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு கூப்பிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு பொழப்பு நல்லா நடக்கும். அதுதான் என்னோட கருத்து.
பறை இசை பொறுத்த வரைக்கும் அது வந்து அந்த ஆர்ட் வந்து முன்னேறி ரொம்ப நல்லா வர்றது வந்து இது ஒரு நல்ல ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும் அந்த கலை கலைஞர்களுக்கு. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயமா நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக.
இது மாதிரி கிராமப்புறங்கள்ல இருக்க கலைஞர்களுக்கு padma shri கொடுக்கறதுனால அவங்களுக்கு என்ன யூஸா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு இது வந்து ஒரு மோட்டிவேஷன் அண்ட் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். Not only அவங்களுக்கு ஒரு அவார்ட்னா மட்டும் இல்லை, ப்ளஸ் அவங்களோட அவங்களோட ஃபேமிலியும் அதை என்கரேஜ்மெண்ட்டாக எடுத்து அவங்களும் அதை அந்த ப்ரொஃபஷன் எடுத்து அவங்களும் முன்னேறுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஆர்ட்டும் ஆக்சுவலாக ஆஸ் இதுவாக வளரும் ஆக்சுவலாக அப்படின்னு எனக்கு தோணுது.
இது மாதிரி விருதுகள் கொடுக்கறதுனால அவங்களுக்கு எந்த அளவுக்கு அது ஊக்கமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப சார் கண்டிப்பா இதே மாதிரி நிறைய பேர் இவங்க மாதிரி ஒரு மோட்டிவேட் பண்ணணும், இவங்க மாதிரியே ஒரு ஸ்டெப் எடுத்து வரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்னொரு ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. It's not only ரெக்கனைசேஷன்னால மட்டும் இல்லை, ஒரு ஒருத்தவங்களுக்கு இருக்கிற ஒரு திறமை, அவங்களுக்கு இருக்கிற அந்த பர்சனல் வேல்யூன்னு சொல்லுவோம்ல, அதை பார்த்து தான் அவங்களுக்கு கிடைக்கிது. ஸோ ஒருத்தவங்களுக்கு ரெக்கனைசேஷன் கிடைக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக அந்த வேல்யூ வந்து அவங்க கொண்டுட்டு வந்து தான் ஆகணும். ஸோ ஆனால் கம்பேர் டு மலேசியா இங்கே இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இங்கே இங்கே காமிக்கிறனால தான் எங்களுக்கு மலேசியாவில் வந்து இன்னும் நிறையா வந்து ஓ இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி மியூசிக் இருக்குது சொல்லிட்டு நாங்களும் ரொம்ப அட்மயர் பண்ண ஆரம்பிக்கிறோம். உரிமை அந்த மாதிரிலாம் வந்து நிறையா இருக்குது மலேசியாவில். So we still go for இட்லா local music.
பறை இசைன்றது வந்து ரொம்ப பெரிய ஒரு அதாவது அவங்கள வந்து மறக்காமல் கண்டிப்பாக அவங்கள போற்றணும். விருது கொடுக்குற மூலிமா நிறையா சோஷியல் மீடியாவில் எக்ஸ்போசஸ் ஆவாங்க. மகளே எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் இன்னும் பரதநாட்டியம் ஸ்டில் போட்டுட்ருக்கேன். இப்போ அவங்க இங்கே வந்து அது செய்ய போகிறாங்க பரதநாட்டியம்.
தமிழ்நாட்டில்?
ஆமாம், அரங்கேற்றம் வந்து அவங்க இங்கே தான் கண்டினியூ பண்ண போகிறாங்க.
ஓகே. ஓ, மலேசியாவில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இங்கே தமிழ்நாட்டில் அரங்கேற்றம்.
ஆ ஆமாம், இல்லை தமிழ்நாட்டில் அரங்கேற்றம் இல்லை, மலேசியாவில் தான் அரங்கேற்றம். ஆனால் வந்து இங்கே வந்து ப்ராக்டிஸ்க்கு வந்திருக்காங்க ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு.
ஓ,
இப்போ இருக்கிற ஜெனரேஷன் வந்து நம்மளோட பாரம்பரியம், கல்ச்சர்ஸ் ப அதை வந்து நம்ம மறந்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் அவருக்கு கிடைக்கிறதுனா it's back அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி. நம்மளுக்கு வந்து நம்மளோட ரூட்ஸ், எங்களோட படி நம்ம பார்த்தோம்னா நம்ம எங்கேருந்து வந்தோம், நம்ம பெரியவங்க, நம்ம தாத்தா பாட்டி எதுலேருந்து வந்தாங்களோ அந்த தொழிலோ அந்த கல்ச்சரை வந்து நம்ம மறக்கக்கூடாதுன்றதுக்கு இது ஒரு அங்கீகாரம் மாதிரி.
இப்போ இதனால அவங்களுக்கு எந்த அளவுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நாட்டுப்புற கலைஞர்கள்?
இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு விட ஃப்யூச்சரில் வரப்போகிற ஜெனரேஷனுக்கு வந்து தெரியணும், ஓகே நம்ம தாத்தா காலம் இதெல்லாம் இருந்தது, இது நம்ம இன்னும் அதை வந்து வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி அதை நம்ம தொடர்ந்துடணும். ஏன்னா இதெல்லாம் நீங்கள் மறந்தீங்கன்னா அப்புறம் நம்ம வந்து நம்ம என்ன நம்மளுக்குன்னு என்ன இருக்கும், தமிழவங்களா இருக்கிறதுக்கு நம்மளுக்கு இதெல்லாம் இருந்தது, இது இல்லாமல் போச்சுன்னா நம்மளுக்கு என்ன இருக்கும்? அப்படி ஒரு ஒரு ஐ ஓப்பன் இது.
மதுரை மாவட்டத்தை சேர்ந்த velu aasaan சொல்லக்கூடிய பறை இசை கலைஞருக்கு வந்து பத்மஸ்ரீ விருது கிடைச்சிருக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சந்தோஷம் தான் சார். கலைஞர்களுக்கு விருதுகள் வழங்கினாங்கன்னா அவங்களோட கடுமையான உழைப்பு தான், அவங்களோட உழைப்பு கிடைத்த வெற்றி இதெல்லாம்.
இந்த விருது மூலியமா உங்களுக்கு அது எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும்? அதே மாதிரி நாட்டுப்புற கலைஞர்கள் இது எந்த அளவுக்கு
கண்டிப்பாக எல்லாருக்குமே அது ஒரு இதாக எடுத்துக்காட்டாக இருக்கும். அவங்களோட விருப்பத்தை இன்னும் மேலோங்க செய்யும் இதெல்லாம்.
இது மாதிரி விருது கொடுக்குற மூலியமா நாட்டுப்புற கலைக்கு என்ன பயன் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார், கலைகள் வளர செய்யும் சார். அழிந்து போகாத இருக்க கலைகள்லாம் மீண்டும் மீண்டும் வளரும். ஒருத்தரை பார்த்து, அதாவது ஒருத்தர் சொல்லுவாங்கல்ல, படிக்க படிக்க தான் படிப்பு வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு கலையை செய்ய செய்ய தான் எல்லாமே வளர்ந்துட்டு வரும். இந்த மாதிரி விருதுகள் கொடுக்கும்போது மற்றவங்களுக்கும் அது ஆசை வரும். நல்லா சிறப்பாக பண்ணுவாங்க சார்.